ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ரமதான் மாதம் 15ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹுமைத் அவர்கள் வாழ்விலும் மரணத்தின் பின்னும் பாதுகாக்கக்கூடிய கேடயம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்களை படைத்து ஆட்சி செய்கின்ற அல்லாஹ் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுக்கே அரசாட்சிகள் சொந்தமானதாகும். முடிவும் மீழ்ச்சியும் அவனிடத்திலேதான் இருக்கிறது. வானங்கள், பூமி, பூமியில் உள்ள ஒவ்வொருவரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர் ரஹ்மானிடம் அடிமையாக வந்தே வந்தே அல்லாமல் வேறில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சூழ்ந்திருக்கின்றான். துல்லியமாக ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு வைத்துள்ளான். அவர்களில் ஒவ்வொருவரும் மறுமை நாளில் தனியாகவே வந்து சேர்வார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. ஃபஇன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் எல்லாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டியவர்கள். எந்த ஒரு மனிதன் அவனுடைய தலைவனிடத்திலே, அவனை படைத்தவனிடத்திலே மீண்டு விடுகின்றானோ, அவன் அவனுக்கு சில கட்டளைகளையும் சில ஏவல்களையும் அவன் கொடுத்திருப்பான். அவ்வாறு ஏவல்கள் விலக்கல்களை கொடுத்த அந்த தலைவன் நாளை மறுமையிலே அதனை பற்றி கேள்வி கேட்பான் என்ற ஒரு விடயத்தையும் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். எனவே மறுமையிலே அவனை சந்திக்கின்ற போது அவன் கேட்கின்ற கேள்விகளுக்கு கட்டாயமாக பதிலளிக்க வேண்டும். எனவே பதில்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பதில்களை தயார் செய்கின்ற போது அந்த பதில் மிகவும் பொருத்தமானதா, சரியானதா, நீதியானதா என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். ஃபைதா நுஃபிஹ ஃபிஸ்ஸூரி நஃப்கத்துன் வாஹிதா, ஒரு முறை அந்த சூர் குழல் ஊதப்பட்டு விட்டால், வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கத்தன் வாஹிதா, மலைகள் பூமி உயர்த்தப்பட்டு அவ்விரண்டும் ஒரே தூளாக துண்டு தூளாக்கப்பட்டால், ஃபயவுமஇதின் வகஅத்தில் வாகிஆ, அந்த நாளில் நிகழ வேண்டியது நிகழ்ந்துவிடும். வன்ஷக்கத்திஸ் ஸமாஉ, வானங்கள் பிளந்து, ஃபஹிய யௌமஇதின் வாஹியா, அதனுடைய வலுவை பலமற்றதாகிவிடும், அதனுடைய சக்தியை இழந்துவிடும். அந்த நாளிலே அதன் கடைக்கோடிகளில் வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். உமது இரட்சகனுடைய அரிசை அந்த நாளிலே தங்களுக்கு மேலால் 8 வானவர்கள் சுமர்ந்து கொண்டிருப்பார்கள். யௌமஇதின் துஅரதூன், அந்த நாளிலே நீங்கள் எடுத்து காட்டப்படுவீர்கள். உலகத்திலே என்னென்ன செய்தீர்கள் என்பதையெல்லாம் உங்கள் கண் முன்னால் எடுத்து காட்டப்படும். அந்த நாளிலே உங்களில் மறைத்து வைக்கக்கூடிய, மறைந்திருக்கக்கூடிய எதுவும் அங்கே மறைவாக இருக்க மாட்டாது. அனைத்து விடயங்களும் திட்ட தெளிவாக வெளிக்கொண்டு வரப்படும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமைக்காக பயணிப்பவர்களிடம் இருக்க வேண்டிய சில விடயங்கள், அதாவது உள்ளம் இருட்டாக இருக்கின்ற போது, இதயம் தெளிவற்ற நிலையிலே இருக்கின்ற போது அதனை வெளிக்கொணர்வதற்கு, அதற்கு ஒளி பாய்ச்சுவதற்கு தேவையான அறிவை ஈட்டிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹுடைய நல்ல விடயங்களை பார்த்து சிந்திக்கக்கூடிய விடயங்களை மறைக்கக்கூடிய தடைகளை உயர்த்தக்கூடிய நல்ல நல்ல செயல்களை நமது வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். அதே போன்று சதிமோசம், நொந்து கொள்ளுதல், சஞ்சலப்படுதல் போன்றவைகளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய இஹ்லாஸ் எனும் மன தூய்மையை நம்மகத்தே நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஏமாற்றத்தின் ஆபத்துக்களை எச்சரிக்கக்கூடிய பயம் எம்மிடத்திலே இருக்க வேண்டும். இந்த நான்கு விடயங்கள் போது அது அல்லாஹ்வை நெருங்குவதற்காக எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாக்கக்கூடியவைகளாக இருக்கும். அறிவு இருக்க வேண்டும். அதே போன்று நல்ல செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதிலே மன தூய்மை இஹ்லாஸ் கலந்திருக்க வேண்டும். ஆபத்துக்கள் வரும், இவைகளை விட்டும் நான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அச்சம், பயம் எம்மிடத்திலே இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்கள் அனைத்தும் இறந்து விட்டன, செத்ததை போன்றதாகத்தான் காட்சி அளிக்கின்றது அறிஞர்களை தவிர. அறிஞர்கள் அனைவர்களும் உறக்கத்திலே இருக்கிறார்கள். அவர் வேலை செய்யக்கூடிய அறிஞர்களை தவிர வேலை செய்யக்கூடிய அனைவர்களும் ஏமாற்றத்திலே இருக்கிறார்கள். மன தூய்மையுள்ளவர்களை தவிர மன தூய்மையுள்ளவர்கள் அனைவர்களும் ஆபத்திலே இருக்கிறார்கள், ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கேட்கின்றான், ஒரு மனிதரை அல்லாஹ் மரணிக்கச் செய்து பின்னர் உயிர்ப்பித்து வஜஅல்னா லஹு நூரா, அவனுக்கு பிரகாசத்தையும் நாம் ஆக்கினோம். அதன் மூலமாக யம்ஷி பிஹி ஃபின்னாஸ், மனிதர்களிடையே அதன் மூலம் நடக்கின்ற அவன் இருளின் மூலமாக வெளியேற முடியாதிருக்கின்றவனை போல இவனும் அவனும் சமமானவனா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு கூறுகின்றான். கதாலிக ஸுய்யின லில் காஃபிரீன மா கானூ யஅமலூன். இவ்வாறே நிராகரிப்போருக்கு அவர்கள் செய்து வந்த தீய செயல்கள் அலங்காரமாக்கப்பட்டு விட்டன. அன்பார்ந்தவர்களே, அபூர்வம் என்னவென்றால், ஆச்சரியம் என்னவென்றால், வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் அவர்கள் ஒரு கட்டளை படைத்தவன் மூலமாக வந்திருக்கிறது, அவர்களுக்கு சில செய்திகள் வந்திருக்கிறது, இவைகளை அறிந்து சிந்தித்து செயல்படுவதற்கு மறந்து விட்டார்கள், சிந்திப்பதை விட்டு விட்டார்கள். அது மாத்திரமல்ல, மரணத்துக்கு பின்னால் நடக்க இருக்கின்ற விடயங்கள், நம்மை எதிர்நோக்கி இருக்கின்ற ஆபத்துக்களை சிந்திக்காமல் அவர்கள் தான் தோன்றித்தனமாக இருக்கிறார்கள். எத்தனையோ அத்தாட்சிகள், எத்தனையோ படிப்பினைகள், எத்தனையோ ஆதாரங்கள், எத்தனையோ எச்சரிக்கைகளை கூறப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவைகளை பார்த்து சிந்திக்காமல் அவன் சிந்தனை இழந்தவனாக இருப்பது அபூர்வமாக இருக்கிறது.
அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, வானங்கள் பூமியின் ஆட்சி எவரிடத்தில் இருக்கின்றது என்று உணர்ந்து பார்க்க வேண்டாமா? எப்பொருளிலிருந்து அவன் படைத்திருக்கின்றான் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அதே போன்று அவர்களுடைய தவணை நெருங்கியதாக ஆகியிருக்கக்கூடும் என்பதிலும் அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? வாழ்நாள் முடிவு நாள் நெருங்கிவிட்டது என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்று எல்லாம் கூறிவிட்டு அல்லாஹ் கேட்கின்றான், இதற்கு பிறகு எந்த செய்தியை கேட்டு விசுவாசம் கொள்ள போகின்றார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, யாரை அல்லாஹ் தவறான வழியில் நடத்துகிறானோ அவர்களுக்கு நேர் வழி செலுத்துபவர் எவரும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தட்டழைகிறவர்களாக வழிகேட்டிலே அவர்களை விட்டு விடுகின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உள்ளம் இருளாக இருக்கின்றவர்கள், உள்ளம் குருடாக இருக்கின்றவர்களே, நீங்கள் பார்வைகள் நிச்சயமாக குருடாகவில்லை, மாறாக உள் இருதயத்திலே இருக்கக்கூடிய, அதாவது நெஞ்சிலே இருக்கக்கூடிய உள்ளம்தான் குருடாகிவிட்டன, இதயங்கள் தான் குருடாகிவிட்டன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். சிந்திக்க வேண்டிய இதயம், சிந்திக்க வேண்டிய இருதயம் சிந்தனையை விட்டும் இருளடைந்து விட்டது என்ற கருத்தை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அபூர்வம் என்னவென்றால், படித்தவர்கள் அறிஞர்கள் எல்லாம் அவர்கள் தெரிந்த விடயங்களிலே உறுதியாக அவர்கள் அதனை நம்பி மறுமை நாளிலே எவ்வளவு பெரிய கொடூரங்கள் வர இருக்கின்றன, எத்தனையோ கடுமையான தடைகளை எல்லாம் தாண்டி போக வேண்டும் என்று அறிந்தவர்களெல்லாம் சோம்பேறித்தனமாக அவைகளை விட்டும் நல்ல செயல்களில் ஈடுபடுவதை விட்டும் விலகி இருக்கின்றார்கள். இது அபூர்வமாக இருக்கிறது. அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அவர்கள் எண்ணி பார்க்கவில்லையா நாளை மறுமையிலே உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் எண்ணி பார்க்கவில்லையா? லியௌமின் அதீம், அது ஒரு மகத்தான நாள். அந்த நாளிலே அகிலத்தாரின் இரட்சகன் முன்னால் மனிதர்கள் நிற்கும் நாள், அந்த நாளை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேள்வி கணையாக கேட்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று தான் சம்பாதித்த விடயங்கள் மூலமாக அவைகளை மறைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், அவைகள் மூலமாக திரை போடப்பட்டிருப்பவர்கள் சிந்திக்க வேண்டும். அவ்வாறன்று பின்னர் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவர்களின் இதயங்களின் மீது துருவாக படிந்து விட்டன. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நம் மீது துருவாக படிந்து நம்மை மறைக்கக்கூடியதாக ஒரு கேடு கெட்டதாக அமைந்துவிடும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமஇதின் லமஹ்ஜூபூன். அவ்வாறல்ல, அந்நாளில் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய இரட்சகனை பார்ப்பதை விட்டும் மறைக்கப்பட்டவர்களாவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். படைத்தவனை பார்ப்பதை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கவலையான நிலை ஏற்பட்டுவிடும். அன்பார்ந்தவர்களே, அவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் ஒரு அபூர்வமான விடயம், ஆச்சரியம் என்னவென்றால், மன தூய்மையுடன் இருந்தவர்களெல்லாம் அந்த இஹ்லாஸை வீணடித்து விட்டார்கள், அதனை இல்லாமல் ஆக்கி கொண்டார்கள், அவர்களுடைய ஏடுகளை கெட்டதாக ஆக்கி கொண்டார்கள். இறுதி முடிவின் இரகசியம் அந்த இஹ்லாஸ், மன தூய்மைதான் அவனை வெற்றி கொள்ளச் செய்யும் என்ற அந்த மன தூய்மையை இழந்து விட்டார்கள், வீணடித்து விட்டார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. ஆகவே எவர்கள் தன் இரட்சகனை சந்திக்க ஆதரவு வைக்கிறார்களோ அவர்கள் நற்கர்மங்களை செய்யவும், தன் இரட்சகனிடம் வணக்கத்தில் அவர் எவரையும் இணை வைக்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இலாஃபத்தில் சதிமோசம் செய்யக்கூடியவர்களே, அவர்களை விழித்து அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது, அவனுடைய விலை பொருட்கள் யாவும் அழிந்து விட்டது, அழிவின் பால் சூழப்பட்டு விட்டது. அதற்காக அவன் செலவு செய்ததை பற்றி வருந்தி தன் இரு கைகளையும் பிசைந்து கொண்டிருக்கிறான். அவை அவற்றின் முகடுகளின் மீது வீழ்ந்து கிடந்த நிலையில் அவர்கள் கைகளை பிசைந்து பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், என் இரட்சகனுக்கு நான் எவரையும் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று அவர்கள் கூறுவார்கள். யா லைத்தனி லம் உஷ்ரிக் பி ரப்பி அஹதா, என்னை படைத்தவனுக்கு நான் யாரையும் இணை வைத்திருக்க கூடாதே என்று அவர்கள் ஏங்குவார்கள். அல்லாஹ்வை அன்றி அவருக்கு உதவி செய்யும் கூட்டத்தார் எவரும் இருக்கவும் இல்லை. முடிவு செய்வ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அனைத்துக்கும் பொறுப்பாளனாக உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த இடத்தில் உதவி செய்தல் என்பது உண்மையான அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமானதாகும். அவனே கூலி கொடுப்பதில் மிக போதுமானவனாக இருக்கிறான். முடிவு செய்வதிலும் அவனே மிக்க மேலானவனாக இருக்கின்றான். மேலும் அன்பார்ந்தவர்களே, ஆச்சரியம் என்னவென்றால், அபூர்வம் என்னவென்றால், அல்லாஹுடைய தூதருடைய வழிகளிலே அவர் நல்லவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற எத்தனையோ தூய்மையான சம்பவங்களை பார்த்து அவர்கள் அவ்வாறு தூய்மையாக இருந்தும் அல்லாஹுக்கு முன்னால் ஆச்சரியப்பட்டு பயந்தவர்களாக இருந்த நிலைகளை பற்றி அவர்கள் சிந்திக்காமல் இருப்பது ஒரு அபூர்வமாக இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரிசுத்தமாக இருந்தும் கூட அல்லாஹ்விடத்திலே வஜுனுபினி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். மேலும் என்னையும் என் மக்களையும் சிலைகளை வணங்குவதிலிருந்து தூரப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக, தங்களை தாங்களே அச்சப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த நபிமார்களுடைய அச்சங்களை பார்த்து சிந்தனை பெறாமல் இருப்பது அபூர்வமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறும்போது கூறுகின்றான், லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக, நீ இணை வைத்து விட்டால் உம்முடைய செயல்கள் அனைத்தும் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அவ்வாறு இணை வைத்து விட்டால் நிச்சயமாக நஷ்டம் அடைந்தவர்களில் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் அவனுக்கு நன்றி செலுத்துவோரில் இருப்பவராகவும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராகவும் இருப்பீர்களாக என்று அல்லாஹ்வின் கட்டளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடியவர்கள், தங்களது மனதிலே தங்களது ஆத்மாவிலே ஏமாற்றம் அடைந்தவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாளைய மறுமையிலே மக்கள் எல்லாம் யுனாதூனஹும் அலம் நகும் மஅக்கும், அவர்கள் மறுமையிலே உலகத்திலே நாமெல்லாம் உங்களிடம் இருக்கவில்லையா என்று அவர்களை அழைத்து கேட்பார்கள். அப்போது அவர்கள் கூறுவார்கள், ஆம், நீங்கள் கூறுவது மெய்தான், ஆயினும் நீங்களே உங்களை துன்பத்துக்குள்ளாக்கி கொண்டீர்கள். அன்றியும் நாங்கள் அழிக்கப்படுவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஏகத்துவம், நபி அவர்களுடைய தூது, இவைகளிலே நீங்கள் சந்தேகித்துக் கொண்டும் இருந்தீர்கள். அல்லாஹுடைய கட்டளைகள் வரும் வரை பேராசைகள் உங்களை சதி செய்து விட்டன. ஆகவே இன்றைய தினம் உங்களிடமிருந்தோ அல்லது நிராகரித்தவர்களிடம் இருந்தோ யாதொரு நஷ்ட ஈடும் எடுக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிக்கொண்டே இருக்கின்றான். அந்த வசனத்தின் இறுதியிலே வகர்ரக்கும் பில்லாஹில் குரூர், மேலும் ஏமாற்றுகிறவன் அல்லாஹ்வை பற்றி உங்களை ஏமாற்றி விட்டான். எனவே இந்த நாளில் எந்த நஷ்ட ஈடும் வழங்கப்பட மாட்டாது. நீங்கள் தங்கக்கூடிய இடம், ஒதுங்கும் இடம் மஅவாகுமுன்னார், அது நரகம்தான் என்று கூறப்படும். அதுதான் உங்களுக்கு துணையாக இருக்கும். நரகம்தான் அவனுக்கு தோழனாக இருப்பான்.
மசீர். எனவே இறுதியில் சென்றடையக்கூடிய அந்த இடம் மிகவும் கெட்டதாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அறிவற்றவர்கள் எல்லாம் மனம் உடைந்து விட்டார்கள், வேலை இல்லாதவர்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டார்கள், இணை வைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள், அதாவது பாதுகாப்பான சூழலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். விசுவாசம் கொண்டிருந்தோருக்கு அவர்களது இதயங்கள் அல்லாஹ்வையும் உண்மையிலிருந்து இறங்கிய வேதத்தையும் நினைவு கூறுவதற்காக பயந்து நடுக்கக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு கூறுகின்றான். மேலும் இவர்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டோரை போன்றோ இவர்களும் ஆகிவிட வேண்டாம். பின்னர் அவர்கள் மீது நபிமார்கள் வருகையின் ஒரு காலம் நீண்டு விட்டது. ஆகவே அவர்களுடைய இதயங்கள் கடினமாகிவிட்டன. மேலும் அவர்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகிவிட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தந்திரம் செய்வதென்பது, தந்திரோபாயத்தில் ஈடுபடுவதென்பது மிகவும் இலகுவான காரியம். யாருக்கெல்லாம் தெளிவான பார்வை கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் தந்திரத்தில் ஈடுபடுவது மிகவும் அற்பமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அவ்வாறு நடந்து கொண்டால் தனது நல்ல நடத்தைகளை கெடுத்துக் கொண்டவராகத்தான் கருதப்படுவார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் கூறுகின்றது, அவர்கள் விலகி கொண்டால் திட்டமாக சென்றுவிட்ட குற்றங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மீண்டும் அவர்கள் அந்த குற்றத்தின்பால் திரும்புவார்களாயின் முன் சென்றோரின் வழி திட்டமாக சென்றே இருக்கிறது. அவர்களுக்கு ஏற்பட்ட கதிதான் இவர்களுக்கும் ஏற்படும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நாம் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மீண்டு வருவோமானால் அதற்கு குற்ற பரிகாரமாக அது அமைந்துவிடும். மீண்டும் அதன் பால் மீண்டு செல்வோமானால் முன்னோர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பமும் சிரமும் தண்டனையும் நம்மையும் வருவதற்கு தாமதிக்காதே, கட்டாயம் வரும் என்ற செய்தியை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே முன்னோர்களுடைய வரலாறுகளை படித்து அவர்கள் செய்த துரோகங்களுக்காக அல்லாஹ் என்னென்ன தண்டனைகள் எச்சரிக்கையுடன் யாரெல்லாம் நடந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கு முன்னோர்களுக்கு ஏற்பட்ட தண்டனைகளும் இதற்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு ஏற்பட போகின்ற தண்டனைகளையும் சேர்த்து அல்லாஹ் அவர்களை பிடித்துக் கொள்வான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே பாதுகாக்கக்கூடிய கேடியம் பாதுகாப்பிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய உண்மையான விமோசனம். எனவே அவசரமாக அதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு புறப்பட வேண்டும். பாவத்திலிருந்து துரோகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக நாம் நம்மை அவசரப்படுத்திக் கொள்ள வேண்டிய, அவசரமாக பயணிக்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கேட்ட போது கூறுகின்றார்கள், வஅஜில்து இலைக ரப்பி லிதர்தா, ஏன் நீ அவசரமாக வந்தாய் என்று கேட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், என் இரட்சகனே, நீ என் மீது திருப்திப்படுவதற்காக துரிதமாக உன்னிடம் நான் வந்துவிட்டேன் என்று அல்லாஹ்விடம் அவசரமாக வந்ததை பற்றி கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே நாம் எந்த நன்மையை செய்வதானாலும் எந்த பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதானாலும் அது அல்லாஹுடைய அருளாலும் வல்லமையாலும் தான் முடியும். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, வாழ்விலும் மரணத்துக்கு பின்னாலும் வெற்றி பெறக்கூடிய உண்மையான கேடயத்தை பற்றி கூறுகின்ற போது அல் குர்ஆனிலே அல்லாஹ் சூரா அஸ்ரில் தெளிவாக சுருக்கமாக எடுத்துரைக்கின்றான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்தும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களே அவர்களை தவிர என்று அல்லாஹ் நான்கு வகுப்பினர்களை தவிர தனிமைப்பட்ட இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, காலத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்கள் அனைவர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் நான்கு வகுப்பினர்களை தவிர. இல்லல்லதீன ஆமனு, அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்து அதனை பிறருக்கு ஒருவருக்கொரு உபதேசம் செய்து அவ்வாறு உபதேசம் செய்து வருகின்ற போது ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்களை அல்லாஹுக்காக ஒருவருக்கொருவர் பொறுமை கொண்டு உபதேசிக்கக்கூடிய இந்த நான்கு வகுப்பினர்களையும் தவிர என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே நமக்கு வாழ்வு கொடுக்கப்பட்டுள்ளது, நிச்சயம் நமக்கு மரணம் என்று ஒன்று இருக்கிறது. எனவே இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் நம்மிலே ஏமாந்து விடாமல், பொருளாதாரத்திலே ஏமாந்து விடாமல், அறிவிலே ஏமாந்து விடாமல் அல்லாஹின் பக்கம் வேண்டி அல்லாஹும் அவனது தூதரும் உலகத்திலே வாழுகின்ற போது எவ்வாறு நடக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கின்றானோ அந்த தூய்மையான வழியை, அல் குர்ஆனுடைய வழியையும் நபியுடைய வழிகாட்டலையும் பின்பற்றி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்டு நாளை மறுமையிலே ஈடேற்றம் பெற்ற கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.